எந்த இருந்து வரீங்கய்யா?
ஐயா மேலாபுரத்துல இருந்து வரேன் ஐயா.
ரெண்டு மரியோட ஒரு ஆடு, சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. நல்ல ஒரிஜினல் கொடி ஆடு அப்படிதானே?
ஆமா ஆமா,
ஆடை பத்தி சொல்லுங்க, ஆடு எத்தனை பல்லுங்கய்யா?
நாலு பல்லு ஐயா.
ஆடு நாலு பல்லு, குறாலு தான் அப்படிதானே?
ஆமா, மாதிரி ரெண்டு ரெண்டு பொன்மரி.
மரி ரெண்டு என்ன மரிங்கய்யா? பொம்மரியா கிட்டா மரியா? ரெண்டுமே பொம்மரி. ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
ஆடு இனி ஒரு ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கு அப்படிதானே? கொடிலாம் உளுந்துட்டானே.
ஆமா
ஆனா குட்டி கொஞ்சம் பொட்டி குட்டியா தானே இருக்குண்ணே?
ஆமா ஆமா.
கொடி குட்டியா தான் இருக்கு. சரி, ஆடு மரி சாத்து என்ன விலை சொன்னாங்கய்யா?
அது பதினாலாயிரம் ரூபா சொன்னாங்க.
பதினாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்து ஐநூறு கொடுத்தோம்.
பத்து ஐநூறு ரூபா. பரவாயில்லையே, நல்ல குறைச்சியில. எவ்வளவு மதிச்சு பார்த்த உடனே?
பத்து ரூபாய்க்கு மதிச்சான், அது கொடுக்க மாட்டேன்னாரு.
சரி, ம்
பத்து ஐநூறுனா கொடுப்போம் அப்படின்னு.
சரி, ஒரு மாதிரி பேசி எடுத்து வாங்கிட்டே அப்படிதானே?
ஆமா, வீட்டில் ஒரு பத்தாடு இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய? வீட்டுல பத்து ஆடு ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமா, கொடியாடு தான் இருக்கு.
கொடியார் லாபம் இருக்கு அப்படிங்கய்யா.
அதெல்லாம் போதும்.
எல்லாருமே சொல்றாங்க கொடியாடு வளர்த்தா ரொம்ப ஒரு லாபம் இருக்கு, கருப்பாடை விட கொடியாடு தான் நல்லதுங்காங்க. அது உண்மையா பொய்யா?
அது உண்மைதான் ஐயா, உண்மைதான்.
உண்மைதானே?
ஆமா, சிறப்புன்னா கொஞ்சம் நல்லா வளர்த்தி இருக்கு, நல்லா உயரமாவும் இருக்கு, நல்லா சத்து பிடிச்சி இதா இருக்கு.
அதுல எப்படி என்ன சிறப்பு இருக்கு? இதுல என்ன சிறப்பு இருக்கு சொல்லுங்க. ம், அது மாதிரி விற்கும் போது டக்குன்னு எல்லாரும் வந்து வாங்குறாங்களா இல்ல நீங்க சந்தையில விட்டு விற்கலாம்?
சந்தையில கொண்டு கொடுப்போம், இல்லைன்னா கோயிலுக்கு கொடுத்துருவோம்.
ஓ, கோயில் கொடுத்துருவீங்க.
அந்த மாதிரி இருக்கும்.
ஆனா நல்ல மார்க்கெட்டிங் இருக்கு, நம்மளால விற்க முடியுது அப்படிதானே?
ஆமா ஆமா, ஆ மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் முறை தான் ஃபுல்லா. தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா என்ன? அது கொடுப்பீங்கன்னா எதனால கிருமி மருந்து கொடுக்கணும், என்ன காரணம்?
ஆ கொடுப்போம் கொடுப்போம். ஆமா,
ஓகே ஓகே, தடுப்பூசிலாம் கரெக்டா போட்டுருவீங்க.
போட்டுருவோம்.
சரி, ஓகே, நல்லது.
சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறியா அப்படிதானே?
ம் ஆமா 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 கிராஸ்.
ரெண்டு கொடியாடு கிராஸ், ஒரிஜினல் கிடையாது அப்படிதானே?
ஆமா ஆமா, இருபது ஆடு.
இருபிறவி ஆடு. ஆடு பல்லு எப்படி என்ன அது?
இருபது பல்லு ரெண்டு பல் போட்டுருக்கு.
ரெண்டு பல்லு, ரெண்டே பல்லு தானே? ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தானே?
ஆமா, ரெண்டு பல் போட்டு ஒரு ஆள் தலைத்து குறால் தான்.
தரைத்து குறால் தான்.
ஆமா
சரி, பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ஆமா, ரெண்டு பல் போட்டு ரெண்டு பல் போட்டிருக்கா.
எத்தனை மாசம் எத்தனை மா ஆஹ் எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஆ, ஐயா ரெண்டு மூணு மாதம் ஜனம் இருக்கும்.
ரெண்டு மூணு மாசம்.
ஆமா,
ஓ, இது பால் கறந்துலாம் பார்க்க முடியாத.
நான் பால் பிடிச்சி பார்த்த மாதிரி செனை, நல்ல செனை, நல்ல
நல்ல சரண. ஏன்னா இது குறால்லாம் பார்க்க முடியல பால் கறந்து.
இல்ல நல்ல செனை பீச்சு பார்த்தோம்ல.
ஓ, பீச்சு பாத்தீங்களா?
ஆமா, பீச்சு பீச்சு ஆறு இளங்க இளஞ்சனை இளஞ்சனை.
ஆ சரி, ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அதாவது ரொம்ப பதினெட்டு ரூபாய்க்கு கேட்டேன், அவன் கொடுக்க மாட்டோம்ட்டான்.
பதினெட்டு ரூபாய் கேட்டிய. சரி, எவ்வளவு முடிச்சு கடைசியில?
பத்தொன்பது ஐநூறு.
பத்தொன்பது ஐநூறு. எந்த ஊர் போகுது?
இது கோப்பு போகுது.
கீழே பத்தநேரி போகுதுண்ணே.
கோப்பு
இதுல முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
ஐநூறு ரெண்டு மாதம் ஈனிடும்ல, ரெண்டு மூணு மாதம் ஈனிடும்.
ஈனிரும் கரெக்டா ஒரு ஆறு மாசம் எடுத்துலாம் முதல்ல.
நம்மகிட்ட வந்து ஆடு பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு ஆடு பதினஞ்சாயிரம் போகும்.
பதினஞ்சாயிரம்னா பதினஞ்சாயிரம் வளர்த்துறிய ஜம்முன்னு வளர்த்துறீங்கன்னா நல்ல வளர்ப்பீங்களா?
நல்ல நான் வளர்ப்பேன் நல்லா.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு நாலு ஆடு போட்டுருக்கேன்.
வீட்டுல நாலு ஆடு போட்டிருக்கேனே. சரி, ஆடுல லாபம் இருக்கா வளர்ப்புல?
அம்மா.
லாபம் இருக்கு. ரெண்டு குட்டி ஆடுனே, ரெண்டு குட்டி ஆடு.
ஆமா, ரெண்டு குட்டி ஆடு.
ஆடு கருப்பு அப்படிதானே? சுத்த கருப்பு.
ஆடு கருப்பு. ஆமா,
ஆனா ரெண்டு கொடியாட்டுல உள்ள கிராஸ் கிராஸ் அப்படிதானே?
கொடியாட்டு கிராஸ். ஆமா ஆமா, ரெண்டு பொம்மரி.
என்ன மாதிரிங்க, பொம்மரியா கிடா மாதிரிங்களாயா? ரெண்டுமே பொம்மரினே.
ஆமா, ஆ- ஆ- ஆடி ஒன்றரை மாசம் ஆச்சு.
ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா? ஒன்றரை மாசம் ஆச்சு. நீ வியாபாரியா சம்சாரியா?
நான் சம்சாரி.
நீ சம்சாரி. எந்த ஊர் ஆளு?
பழவூர். பழவூர்.
பல ஊரு. சரி, ஓகே.
எ- எ- என் பேர் ராசா.
ஆடு ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. எல்லாம் குறால் தான் உங்களுக்கு.
நம்ம ஏதாவது ஒரு ஆள் தான்.
விலை எவ்வளவு சொல்லுது என்ன அதுயா?
நான் பதினேழு ரூபா சொன்னேன்.
பதினேழு ரூபா சொல்லுதிய. எது வரை கேட்காங்கய்யா?
பன்னெண்டு ரூபா கேட்டாங்க.
பன்னெண்டு ரூபா கேட்காங்க. எவ்வளவுனா கொடுப்பிய?
ஒரு பதினாலு ரூபா கொடுப்போம்.
பதினாலு ரூபா கொடுப்பீங்க. எதிர்பார்த்து வந்து பதினாலு தான்.
பதினாலு தான்.
ஆனா கேட்க பன்னெண்டு ரூபா தான் கேட்க. ரெண்டு ரெண்டாயிரம் தக்கத்து தான் நிக்கு, அப்படிதானே?
பன்னெண்டு ரூபாய் கேட்கான். ரெண்டாயிரம் ரூபாய் நிக்கி.
சரி, ஓகே ஓகே. நல்லா சூப்பர் ஆடு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
அது வீட்டை பத்து ஆடு கிடக்கு.
பத்து ஆடு. ஃபுல்லா கருப்பு தான் வச்சிருக்கீங்களோ?
பூரா கருப்பு தான்.
கருப்பான கொடியாடு கிடா வச்சிருக்கீங்களோ?
கொடியாடு கிடா கிடக்கு.
கிடா வச்சிருக்கீங்க. மூணு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ரெண்டு செம்பரி குட்டி, ஒரு வெள்ளாட்டம் குட்டி வாங்கி போறேன், அப்படிதானே?
ஆமா.
வெள்ளாட்டம் குட்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணா?
நாங்க கங்கை கொண்டோம்ண்ணே.
கங்கை கொண்டால இருந்து வாங்கிட்டு வாரீங்க, அப்படிதானே?
ஆமா, கங்கை கொண்டால இருந்து.
சரி, ஓகே. இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணா இது?
இது ஒரு ஐம்பது நாளை குட்டி இருக்குண்ணா.
ஐம்பது நாள் குட்டியா இருக்கும். பால் குடிக்கிற குட்டியா இல்ல பால் குடி மறந்த குட்டியா?
பால் ம மறந்த குட்டி தான்.
மறந்த குட்டி தான். பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணா?
பால் கொடுக்க வேண்டாம்ண்ணா, கொடுக்க வேண்டாம்.
கொடுக்கணும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஒன்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
ஒன்பது ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிய?
ஏழாயிரம் ரூபாண்ணே.
ஏழாயிரம் முடிச்சிருக்கிய.
ஆமா, ஏ பரவாயில்ல.
விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்? பரவாயில்ல. கரெக்டா எத்தனை மாசம் இது வளர்ப்பிய?
இது ஒரு ஒரு வருஷம் வளர்ப்போம்.
கரெக்டா ஒரு வருஷம் பக்ரீத் கணக்கு பண்ண வளர்க்கலாம், நார்மலா வளர்க்கலாம்?
நார்மலாக தான் வளர்க்கும்.
நார்மலா தான் வளர்க்கீங்க.
பக்ரீத்துக்கு வந்தா கொடுத்துருவோம்.
கொடுத்துரு. ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்குன்னு போகும்?
இது ஒரு வருஷம் கழிச்சு ஒன்று ஒன்று பதினஞ்சாயிரத்துக்கு போகும்.
பதினஞ்சாயிரத்துக்கு போகும், அப்படிதானே?
வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
ஆமாம், இது அவுத்தி குலை, கோதுமை தவிடு, மற்றபடி வயக்காட்டில் புல்லு எல்லாம் எல்லாம் போடுவோம்.
என்னென்ன இறை கொடுத்துருக்கீங்க? ம், புல்லு மேயறதான். கிருமி மருந்து தடுப்பூசி போடல எப்படின்னு?
கண்டிப்பாக போடுவோம், கண்டிப்பாக போடுவோம்.
அதெல்லாம் கண்டிப்பா போடுவியா? அப்படின்னா நல்லது, அப்படிதானே?
நல்லது.
சரி, கையில இருக்க இந்த மாதிரியை பத்தி சொல்லுங்க.
இது கிடாமரிண்ணா, கரும்பூர் மாதிரி.
கிட்டா மாதிரி. இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது அஞ்சு நாளை குட்டி இருக்கும்.
ஒரு அஞ்சு நாள் குட்டியா இருக்கும்.
அஞ்சு நாள் குட்டி.
இது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ரெண்டாயிரம் ரூபா சொன்னா ஆயிரத்தி முந்நூறு வாங்கிட்டோம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் கொடியாட்டு மாதிரி, அப்படிதானே?
ஆயிரத்தி முந்நூறு கொடியாட்டு மாதிரி.
ஆயிரத்தி முந்நூறு கொடியாட்டு மாதிரி. எவ்வளவு நாள் இதுக்கு பால் கொடுக்கணும்ண்ணே?
இது ஒரு இருபத்தஞ்சு நாள் பால் கொடுத்தா போதும். ஒரு மாசம் கொடுத்தா போதும்.
பால் கொடுத்தால போதும். ஒரு மாசம் கொடுத்தா அதுக்கப்புறம் இறக்க அடிக்க ஆரம்பிச்சிடும்.
அதுக்கப்புறம் அவுத்தி குலை எல்லாம் இருக்கு. அதனால நல்லா வரும், ஜம்முன்னு வந்துடும்.
ஜம்முன்னு அதை பார்த்தா நல்லா வரும், அப்படிதானே?
ஆமா,
இது வந்து கரெக்டா இது எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? இதுவும்
இது வீட்டு வளர்ப்பு தான். ஒரு ஒரு வருஷத்துக்கு வளர்ப்போம்.
ஒரு வருஷம் வளர்ப்பி அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க.
அதுக்கப்புறம் கொடுத்துருவோம்.
சரி, ஓகே. ரெண்டு குட்டி பொட்டு, அப்படிதானே? இது ரெண்டும் பொட்டு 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 குட்டி, ஆண் குட்டி.
ஆமா, ஆணு ஆண்குட்டி, பொட்டுக்குட்டி, ஆண்குட்டி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அது?
இல்லை, நாலு ஆறு மாசம் குட்டி இருக்கும்.
ஆறு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா,
காட்டுல மேஞ்ச குட்டி தான் உங்களுக்குண்ணே.
காட்டை மேஞ்சது தான்.
காட்டுல மேய்ச்சி வாங்கிட்டு போறீங்க.
அது பதினஞ்சா சொன்னா பதினாலு கொடுத்து வாங்கிருக்கு.
பதினாலு ரூபா கொடுத்து வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பிய?
ஆறு மாசம் கரெக்டா இருக்கும்.
கரெக்டா ஆறு மாசம் வளர்ப்பீங்க. அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்களோ? அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்களோ? ஆறு மாசம் கொடுத்துரு.
ஆமா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கே போகுது?
அது சொல்ல முடியாது. பத்து ரூபாய்க்கு இருக்கும், பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்கும், இருபது ரூபாய்க்கு இருக்கும். நம்ம வளர்த்த பொறுப்பு இருக்கு.
இருபது ரூபாய்க்கு விற்கும். என்ன என்ன இறை கொடுப்பிய?
என்ன நம்ம தவிடு புண்ணாக்கு புல்லு
ம் ம் அதான் வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
ரெண்டு மூணு குட்டி கிடக்கு.
மேய்ச்சல் முறையா கெட்டுல வைப்பீங்களா?
மேலே போவோம் மாட்டோட.
மாட்டோட மாட்டோட விட்டுருவிய. ஓ சரிங்க. வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. பல் போடாதா பல் போடாதா?
அது தெரியல.
ஆ அதெல்லாம் பாக்கல, அப்படிதானே? சரி, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இங்க முன்னீர் பழம் முல்லை நகர்.
ஓ, முள்ளு முன்னீர் பழத்துக்கு வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூணு சொன்னாங்க.
பதிமூணு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிய?
பதினொ பதினொன்றரை.
பதினொன்றரை. எவ்வளவு மதிச்சு இந்த கிடா பார்த்தோன்னே நீங்க?
இது ஒரு பன்னெண்டு ரூபா மதிச்சேன்.
பன்னெண்டு ரூபா மதிச்சு ஐநூறு ரூபா கம்மியா தான் வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே? சரி, மொத்தமான செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதா?
சொல்லுங்க.
பல்லு போடாதுதான், போடாது.
பல் போடாதது. எந்த ஊருக்கே வாங்கிட்டு போறீங்க?
டவுனு, திருநெல்வேலி டவுனுக்கு
திருவள்ளூர் டவுன் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, ஒன்பது ஐநூறு கொடுத்தோம்.
ஒன்பது ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு வந்து வாரீங்க.
மதுரை செக்கானம்ண்ணே.
மதுரையில இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க பிரதர்?
மொத்தம் நாலுண்ணே.
நாலு குட்டி. ஃபுல்லா பொட்டு தான்.
மூணு செம்பரி. ஆமா, மூணு ஒரு விளாட்டம் கடா குட்டி.
ஆ மூணு செம்பரி ஒரு வெள்ளாட்டை குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி ஓகே. என்ன தேவைக்காண்டி எல்லாம் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏ வளர்ப்பு தானே போறாங்க.
வளர்ப்பு தான் எல்லாம் வாங்கிட்டு போறீங்கண்ணே. மதுரையில இருந்து இங்க வந்து வாங்க காரணம் என்னண்ணே?
ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போவோம் தானே சந்தைய.
சந்தை எப்படி இருக்கு, என்ன அது ஆஹ் ஆஹ் பொருள் வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறேன்னா.
அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம், ஆட்டோ பிடிச்சி அப்படியே பொருள் வாங்கிட்டு போவோம்.
இந்த குட்டி பத்தி சொல்லுங்க, எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
ஆமா ஏன்னா நாலரை மாசம் இருக்குண்ணே.
நாலரை மாசம் குட்டி தானே? ஆனா குட்டி பெரிய குட்டியா தெரியுதுண்ணா.
ஆமா, நாலரை அஞ்சு மாசம் இருக்குண்ணே, அவ்வளவுதான்.
ஆனா நாலரை அஞ்சு மாசம் அவ்வளவு குட்டி தான் இருக்கும்.
ஆமா.
தெளிச்சு தான் வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆ ஆமாண்ணே.
தெளிச்சு தான் வாங்கிருக்கேன். இந்த குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஏ ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்குண்ணே.
ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்கு. சரி, கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீனே?
ஆமா. நீ என்னண்ணே ஒரு நாலு மாசம் வளர்ப்போம்.
நாலு மாசம் வளர்ப்பி. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
அது எப்பயுமே நாலு ரூபாய் அஞ்சு ரூபாய் கிடக்கும்.
எப்போதும் நாலு அஞ்சு உருப்படி வாங்குறது கொடுக்கறது அப்படிதானே?
கொடுக்குறது சந்தை.
கிருமி வந்து தடுப்பூசி இந்த மாதிரிலாம் போடல என்ன அதுனே?
அது தடுப்பூசி போட மாட்டோம்ண்ணே, கிருமி மாத்திரை மட்டும் போட்டுக்கிடுவோம்.
ஆஹ் எதனால தடுப்பூசி போட முடிய?
அது நம்ம நான் தனியா பிரிச்சு வளர்க்கறதுனால வேற தடுப்பூசி போட மாட்டோம்.
தடுப்பூசி போட மாட்டிய. கிருமி மருந்து மட்டும் கிருமி மருந்து மட்டும் கரெக்டா கொடுப்பிய.
மொத்தமா வளர்க்க. ஆமா, கிருமி. ஆமா,
கிருமி மருந்து மாத்தி மாத்தி கொடுப்பீங்களா, ஒரே மருந்து தான் கொடுப்பீங்களா?
இல்ல மருந்து மாத்திடுவோம், மூணு மாசம் ஒரு மாத்திடுவோம்.
மாத்தி மாத்தி கொடுக்கும். எதனால மாத்தி மாத்தி கொடுக்கணும் பிரதர்?
ஏன்னா ஒரே மருந்து கொடுத்தா செட் ஆகாதுண்ணே,
செட் ஆகாதுண்ணே, அதனால மாத்தி மாத்தி குடிக்கிய.
மாத்தி மாத்தி தான் கொடுப்போம்.
அதனால நல்லா தோரணை தெளிச்சு தான் கிட்ட வாங்கியிருக்கேன்.
ம்.
ஆனா எத்தனை கிடா வாங்க நினைச்சு வந்திய?
அண்ணே நம்ம வாங்குற பத்து பொருள் கூட வாங்கலாம்.
ஆஹ்
இன்னைக்கு விலையும் சூடு, கொஞ்சம் பொருள் இல்லை.
பொருள் இல்ல, தரமான பொருள் இல்ல, இல்லைன்னா கூட வாங்கிருப்பிய.
ஆமா, அதான் உண்மை. ஆமா,
சரி, வெள்ளாடு வாங்குற காரணம் என்னன்னா இந்த குட்டி அது ஆசைக்குன்னு கிடாமரியா பொம்மரியா?
ஏன்னா ஆசைக்கு அது. ஆமா, கிடா மாதிரிண்ணே.
இது என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சிருக்கியா?
ஏன்னா ஆறு ரூபா சொன்னாங்க, அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேனே.
அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிருக்கிய. விலை கொஞ்சம் கூடுதல் தான் அது. என்ன
ஆமா, கூடுதல் தானே, கூடுதல் தான்,
சந்தை விலை கொஞ்சம் கூடுதல் தான், கொஞ்சம் கூடுதல்னா.
கூட.
இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது பதினோரு ரூபாண்ணே.
பதினோரு ரூபா. இது ரெண்டு எவ்வளவு வாங்கிருக்கியா?
இது பத்தொன்பது பத்தொன்பது வாங்கியிருக்கிறேன்.
பத்தொன்பது. ஒரு ஓ ஒரு ஒரு கிடா ஒரு கிடாவே பத்தொன்பது ரூபா.
முப்பத்தெட்டு ரூபா. ஒரு பத்தொன்பது பத்தொன்பது ரூபா.
ரேட்டு கூடுதல் தான் அப்படிதானே?
நீ ரொம்ப கூடுறேன்.
ரொம்ப கூடுதல்.
என்னன்னாலும் போகணும் தான் எடுத்துட்டு போறோம்.
ஒரு கிட்டா மாதிரி ஒண்ணு வாங்கிட்டு போற. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
அது ஒரு ஆறு மாசம் ஆகுது.
ஆறு மாசம் ஆகுது. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? மூவாயிரம் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா.
குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ரெண்டு மாதம் குட்டி மாதிரி
ரெண்டு மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? புல் கடிக்குமா கடிக்காதா?
புல் கடிக்கும்.
புல் கடிக்கும் அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏழு ரூபா சொன்னாரு.
ஏழு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க ஐயா?
ஆறு இரநூறு.
ஆறு இருநூறு. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பிய?
ஆறு மாசம் ஆகும்.
ஆறு மாசம் வளர்ப்பிய. என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க வீட்டுல?
வீட்டுக்கு புல்லு இருக்கு.
புல்லு வேற வேற என்ன தீவனம் கொடுப்பீங்க?
புல்லு, புண்ணாக்கு, த தண்ணி.
ம் தண்ணி இந்த மாதிரி தான் வைப்பீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல குட்டி இருந்தது, இப்ப கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டு தான் வாங்கிருக்கீங்க. எப்போது எத்தனை குட்டி இருக்கு வீட்டுல?
இப்பதான் வீட்டுல வெள்ளாடுலாம் இருந்து கொடுத்துட்டோம். இப்போ செம்பரி இருந்தது,
வெள்ளாட்டு. என்ன டக்குனியா வெள்ளாட்டுல இருந்து செம்பரி மாறிட்டு என்ன காரணம்?
அது பார்க்க முடியல.
பார்க்க முடியலண்ணே. ஓ, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனால செம்பரி வாங்கிட்டேன். செம்பரி பார்க்கறது ஈஸி தானே?
செம்மறி யார்கிட்ட இருந்து மாட்டேன் இருந்தது.
இருந்துச்சு, இருந்தனால அது ஈஸியா இருக்கு, அது கஷ்டமா இருக்கு.
ஆமா.
சரி ஓகே. கருப்பாடு அப்படிதானே? சுத்தமான கருப்பாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ஆடு பல்லு எப்படின்னா என்ன அதுனே?
பல்லுல ஆறு பல்லு போட்டிருக்கு.
பல்லு ஆறு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கணும் ஆடு? ஏழு மாசம் சனை அப்படிதானே?
ம்
என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, ப பன்னெண்டு ரூபா முடிச்சு கொடு.
பன்னெண்டு ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
மோர் எப்படி
மூலக்கரைப்பட்டி. வரும்போதே கருப்பு கலர் ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களா, கொடியாடு வாங்க நினைச்சு வந்தீங்களா?
இல்லை, இந்த ஆடு தான் உனக்கு.
இந்த ஆடு வாங்கணும்னு நினைச்சு. எத்தனை ஆடு பாத்திருப்பிய?
அவர் பத்து ஆடு பத்து இருக்கும்.
பத்து ஆடு. இந்த ஆடுல என்ன சிறப்பு இருக்குன்னு இதை வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்னா?
இது நல்லா பிடிச்சிருந்தா ஆடு நல்லா இருக்கு.
ஓ, பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சிருந்து அது வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இது இருபதாயிரம் கிடக்கு, இருபதாயிரம் கிடக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? ஃபுல்லா கருப்பு தான் வச்சிருக்கீங்க.
ஆமா.
ஆ சொல்லுங்க.
சுத்தமான செம்பரி குட்டில கருப்பு வச்சிருக்கேனே, கிடைக்காத குட்டி கிடைக்காது அப்படிதான்.
ஆமாண்ணே, சுத்தம். ஆமாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா.
எப்போதுமே ரேரா தான் கிடைக்கும். இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது ரெண்டரை மாசம் குட்டி இருக்குண்ணே.
ரெண்டரை மாசம் குட்டி. பால் குடி மறந்ததானோ?
மறந்தாதாண்ணே.
மறந்ததா. என்ன விலை சொல்லி என்ன அதுனே?
அண்ணா அஞ்சே முக்கா சொன்னோம்ண்ணே.
அஞ்சு முக்கா சொல்லுதிய.
ஆமாம், நாலே முக்கா கேட்காங்க.
எது வரை கேட்காங்கண்ணே? நாலே முக்கால் வரை கேட்காங்க.
அஞ்சு அஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
எவ்வளவு தான் ஃபைனலா விடுவிய? அஞ்சு ரூபா கொடுத்துருவிய. நீங்க சந்தை எப்படி இருக்கு?
நான் சுமார் தான்.
சுமார் எத்தனை குட்டி கொண்டு வந்திருந்தீங்க இன்னைக்கு?
நான் ஆறு குட்டி கொண்டு வந்தேன்.
ஃபுல்லா கருப்பு தானா? சுத்த கருப்பு தானா?
இல்லை, ரெண்டு செங்குட்டி ரெண்டு கலர் குட்டி கொண்டு வந்தோம்.
சரி.
ஒரு மயிலம்பாடி ஒன்று கொடுத்தாச்சு.
ம், எல்லாம் கொடுத்தாச்சு. இந்த ஒண்ணு தான் நிக்கு.
இந்த ஒன்று மட்டும் கிடக்கு.
சரி, ஓகே.
ஆ
சந்தையில ஒரு முரட்டுக்கிடா நாட்டுக்கிடா வாங்கிறீங்க இவளுக்குண்ணே.
ஆமாண்ணே, செம்பரி கடாண்ணே, சுத்தமான செம்பரி நாடு.
சுத்தமான நாட்டுக்கிடா, செம்பரியில நாடு அப்படிதானே?
ஆமா, பல்ல கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
பல்ல அப்படின்னு இருக்கு என்ன அதுனே? கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அண்ணா இது பதினேழு ரூபா சொன்னாங்கண்ணே.
பதினேழு ரூபா சொன்னாங்க.
ஆமா, பதினஞ்சுன்னு முடிச்சிருக்கேனே.
சரி, எவ்வளவு ஃபைனலா முடிச்சிய? எவ்வளவு ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
வயசு பதிமூணுக்கு மதிச்சேன்.
பதிமூணு தான் மதிச்சிய.
ஆமா ஆமா, கோயிலுக்காண்டினால.
சரி, வேற வழி இல்ல, கோயிலுக்காண்டி கூட ரெண்டாயிரம் போனாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, வாங்கிட்டு போறியா? ஆமா,
ஆனா கிட்டா முரட்டு கிட்டா இருக்கு, ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா இருக்குண்ணே கடை.
நல்லா தோரணை போறீங்களா?
ஒரு கிடா மாதிரி ரெண்டு பொம்மரி.
ரெண்டு பொம்மரி. சரி, விலையில எப்படி சொல்லு என்ன யாது?
ஆறு ஐநூறு இருந்தோம்ண்ணா.
ஆறு ஐநூறு. பால் கொடுக்கணுமா வேண்டாமா?
ஆ, பாலுங்க கொள்ள அடிக்குது.
கொலை கடிக்க கூடியதான்.
ஆமாம் ஆமாம், கொள்ள இல்லை.
பாலை கொடுக்க தேவையில்லை அப்படிதானே? ஆறு ஐநூறு சொல்லி எது வரை கேட்காங்க? எவ்வளவு கொடுக்கலாம்?
வேணா அஞ்சு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
அஞ்சு ரூபா. எது வரை கேட்காங்க ஐயா?
இது அஞ்சு ரூபா கட்டுருவாங்க.
அஞ்சு ரூபா கேட்காங்க. கூட ஐநூறு தான் நிக்கு.
ஆமாம், வள்ளியூர்.
நீ எந்த ஒரு வியாபாரி? பள்ளியூர் வியாபாரி. சரி, ஓகே.
அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீட்டில் நீங்கள் பார்க்குறது மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தை. இந்த சந்தை வந்து வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி மினிமம் ஒரு பத்து மணி வரை இந்த சந்தை நடைபெறுது. இந்த சந்தைக்கு என்னென்ன குட்டிகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான குட்டிகள் வரும். பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரை வரும், சரிங்களா? அதே மாதிரி கருப்பு குட்டி, அதே மாதிரி கொடியாட்டு குட்டி, செ செங்குட்டி, கருங்குட்டி, எல்லா விதமான குட்டிகள் வரும். ஆடு எல்லா விதமான ஆடுகள் வரும், சரிங்களா? உங்கள் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரை நீங்கள் வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சந்தையிலேருந்து வாங்கலாம். இந்த சந்தைக்கு வந்து நீங்கள் வரணும்னா எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட், திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்தில் தான் மேலப்பாளையம் சந்தை இருக்குது. இந்த சந் மேலப்பாளையம் நீங்கள் கேட்டு வந்தீங்க அப்படின்னா மேலப்பாளையம் சந்தை எங்கன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் நம்ம நடந்து கூட போயிடலாம். பக்கத்துல தான் சந்தை இருக்குது. கருப்பு குட்டிகள் அதிகமாக வந்துட்டு இருக்குது, சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.